நீங்கள் பனங்காய் வெட்ட போகிறேன்னு சொல்லிட்டு பனங்காய் மட்டும் வெட்டிட்டு இதெல்லாம் என்ன அது பேக்கேஜ்?
இது வந்து நாட்டு மாங்காய், நம்ம தெரிஞ்சவங்க வந்து கொடுத்தாங்க.
ம் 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 சூப்பராக தான் இருக்குது.
வீட்டுக்கு எடுத்துன்னு போய் குழம்பு வைக்க சொல்லி. சூப்பராக இருக்குது பாரு ஃபஸ்ட்டு. ம்
எல்லாரும் கும்பலாக கிளம்பிட்டீங்க.
கும்பலா அவ்வளோதான். டாட்டா பாய் பாய்
பாய். இங்க பாரு எவ்வளவு பணங்க பாரு.
பாய்.
வீட்டுக்கு.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனங்காக்காக வந்து பார்த்தீங்கன்னா சித்தி ஊருக்கு வந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பா பனங்காய் வெட்டி கொடுத்தாரு.
ம்
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
ம்
பனங்காயும் ஒரு ஒரு மூட்டையில பனங்காய், ஒரு மூட்டையில வந்து பப்ளிக்காய்
பப்பாளி பழம்.
ம்
பப்பாளி பழத்துன்னு ஊருக்கு கிளம்பியாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. அது யாருன்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு கெஸ்ட்டு வரதுனால நம்ம வந்து நம்ம ஏரியில் தான் வந்து மீன் பிடிக்கிறாங்க இல்லையா, அதனால நம்ம ஏரியிலேருந்து கெண்டை மீன் வாங்கி வந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்காக ஸ்பெஷலாக.
ம் எங்கள் பக்கத்து ஊர் ஏரி.
ம் நம்ம ஊர் ஏரியில் நம்ம ஊர் ஏரியில் மீன் அதிகமாக இல்லை, அதனால பக்கத்து ஏரிக்கு மாறியாச்சு.
ம் வாங்க, இது வந்து ஆஞ்சி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கின்னு வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
ம் அதுக்கு முன்னாடி கெஸ்ட்டு யாருன்னு பார்க்கலாம்.
அது நான் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு புடி தான், சண்டே ஸ்பெஷல் வேற வந்து. இன்னைக்கு வேற சண்டே இல்லையா, ஸோ அதனால சண்டே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மீன் வறுவல், மீன் குழம்பு, உனக்கு மட்டும் சாம்பார் பேபி.
ம் மாமாவுக்கு நான் வச்சுக்கிற சாம்பாரே போதுன்னுவாரு.
ஆ சாம்பார் சூப்பரா வச்சு தெரியுமா திருவிழால.
மாமாவுக்கு வந்து பார்த்தா அதனால சாம்பார்.
சீரியஸா தான் நல்லா இருந்தது.
ம்
இப்போ சத்திலாம் வேற வந்திருக்கு அண்ணன் பையன், இப்போ கவனிக்கணும் இல்லையா.
ஆ சரி சரி,
அதான் ரெண்டு கிலோ மீன் இங்க பாரு, நல்லா சூப்பரா பெருசு பெருசா இருக்கு.
மீனை எடுத்துக்காட்டே.
இந்த பத்தியா
ம்
அம்மா.
ஒரு ஆ ஒரு வழியாக மீன் மீன் ஆஞ்சி சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வந்துட்டேன். இப்போ மிளகாத்தூள் உப்பு போட்டு பிசைஞ்சிக்கிறேன்.
ம்
இப்போ அது மேலே வந்து அப்படியே தடவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம அப்புறம் வறுக்கு ரெடி பண்ண வேண்டியதுதான்.
ம் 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 சரி, நீங்கள் இந்த வேலை பார்க்குறீங்க, வந்த கெஸ்ட்டில் என்ன வேலை பார்க்குறாங்க?
ம் நீயே பாருன்னா வேலை பார்க்குறேன்.
ம்
நாங்க வந்து க கல்லாங்க விளாடுறோம்.
ம் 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 ஆனால் இதெல்லாம் விளையாடு.
அஞ்சு காய் வரும் சூப்பரா இருக்குவா. ஒரு கை குறைச்சிட்டு நீ வா, ரெண்டு பேரும் செட்டு சேர்ந்து விளையாட வேண்டியதான்.
ம் செட்டு சேது.
அவன் பாரு எப்படி விளாட்றான்னு.
ஹேய், எங்களை விட சூப்பரா விளையாடுறோம் பாவன்.
அது
ஆ
நாலு காய் வச்சுன்னா நாலு காய் அள்ளிடணும்.
ஆமா பாத்தியா இல்லையா?
நம்மளாம் ஃபர்ஸ்ட்ல சின்ன வயசுல விளையாடி இருக்கோம் சங்கீதாக்கா, இப்போலாம்.
அவுட்டே.
அவுட்டே.
இப்ப நான் தான்.
அந்த அக்காட்ட கொடு.
ம் சரி, ஜாலியாலாம் விளாண்டுருங்க.
இன்னொரு காய் எங்க?
ஆனா இந்த அஞ்சு கையெல்லாம் பாட்டு பாடினே ஒரு ஒண்ணு ஒண்ணு ரெண்டு சொல்லி பாட்டு எல்லாம் பாடுவாங்க.
இன்னொரு டைகர்
எனக்கு அந்த
ம்
அப்படி இல்ல, அது இல்ல.
பாட்டு எல்லாம் தெரியல.
ம் அம்மா ஆயாலாம் வந்து பாட்டு பாடி ஆடுவாங்க.
மணி மணி ஒண்ணு அப்படிதான்
அத்த ஆயாலாம் ஃபுல்லாகவே பாடுவாங்க, அம்மாலாம் ஒன்று ரெண்டு தான் தெரியும்.
ஆமா, எனக்கு சுத்தமா பாட்டே ஞாபகம் இல்ல.
அப்படி போட மாட்டாங்க.
ம்
மணி மணி ஒண்ணு மத்த அப்புறம் ரெண்டு அது மாதிரி விளையாடுவாங்க.
எனக்கு தெரியும்,
ஆஹ் இவ பாடுது பத்தியா.
ஆ
எனக்கு தெரியும். காட்டு, நான் பாடுறேன் ஒன்று.
நாங்க காய் விளையாடுறோம்
ம் ம் சரி சரி, விளாடுங்க.
நீ காட்டா. ஆஹா, அது அஞ்சு காரு.
கும்பலா.
எல்லாரும் கும்பலாக கிளம்பிட்டீங்க.
அவ்வளவுதான். டாட்டா பாய் பாய்
பாய். இங்க பாரு எவ்வளவு பணங்க பாரு.
பாய்.
வீட்டுக்கு.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பனங்காக்காக வந்து பாத்தீங்கன்னா சித்தி ஊருக்கு வந்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சித்தப்பா பனங்காய் வெட்டி கொடுத்தாரு.
ம்
வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு.
ம்
பனங்காயும் ஒரு ஒரு மூட்டையில பனங்காய், ஒரு மூட்டையில வந்து பப்ளிக்காய்
பப்பாளி பழம்.
ம்
பப்பாளி பழத்துன்னு ஊருக்கு கிளம்பியாச்சு.
ம் இதுல என்ன இதுல என்ன இருக்குது?
சும்மா நானும் மாட்டின்னு வரேன்னு மாட்டின்னு வருவேன்.
ஆ
பாப்பா இருந்தா எப்பயுமே அவளுக்கு வந்து வைப்பு எடுத்துட்டு வருவேன், வைப்பு பேம்பர்ஸு.
ஆ
இப்ப தேவையே இல்லை, அது
பாப்பா தூக்கின்னு வரல, ஆனா அதை மட்டும் ஞாபகம் வரல, தூக்கின்னு வந்துட்டேன்.
ஆ. ம்.
சரி பாய் சித்தி.
பாய், பார்த்து பத்திரம் போய் வாங்க.
பாய் சித்தப்பா. நெக்ஸ்ட் அடுத்த சீசனுக்கு பார்க்கலாம்.
ம் சரி சரி, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம்.
நண்டு அடுத்த வருஷம் இல்ல, அடுத்து நண்டு கிண்டு பிடிக்கிற மாதிரினா நண்டு பிடிக்க வரலாம். ஓகே
ஆ
உண்மையா நெல்லிலாம் அறுத்துட்டாங்க. சேடை வச்சு நடு நட்ட பிறகு தண்ணி பாய்ச்சல் தண்ணி பாய்ச்சல் வரும் வைக்க வைப்பாங்களா, அப்போ வந்து நண்டு கிடைக்கும், உங்களை கூப்பிட்றாங்க.
ஆ ம்
ஓகே, நண்டு பிடிக்க வரோம்.
ம்
ம் அடுத்தது நண்டு.
ஓகே. ஆமா ஆமா, சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க வேண்டியதான்.
சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு நாள் பிடிக்க வேண்டியதான். ஆமாம்.
எப்பெல்லாம் வந்திருக்கோம் நம்ம நாவப்பழத்துக்கு வந்திருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா நண்டு பிடிக்கிறதுக்கு வந்திருக்கேன்.
ம் ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் பனங்காய்க்கு வந்திருக்கோம்.
ம்
ஒரு டைம் கொடிக்களி கிழங்குன்னு பறிச்சு சாப்பிட்டோம்ல அங்க ஏரி அங்க கள்ளிக்காலத்துல.
ஆமாம் ஆமாம். ம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி அங்கே மாற வேண்டியதான்.
அப்பப்போ வந்துக்க வேண்டியதான். ஆமா சரி பாய்.
ம் பாய். நீங்கள் பனங்காய் வெட்ட போகிறேன்னு சொல்லிட்டு பனங்காய் மட்டும் வெட்டிட்டு நேரமா இதெல்லாம் என்ன அது பேக்கேஜு?
இது வந்து நாட்டு மாங்காய், நம்ம தெரிஞ்சவங்க வந்து கொடுத்தாங்க வீட்டுக்கு எடுத்துன்னு குழம்பு வைக்க சொல்லி.
ம் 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 சூப்பராக தான் இருக்குது.
சூப்பராக இருக்குது பாரு ஃபஸ்ட்டு. ம் அதை விட வந்து நாங்கள் பனங்காய் வெட்டி எல்லாம் ஃபேமிலியோட கும்பலாக சாப்பிட்டோம்.
ட்ரை பண்ணோம்.
சங்கீதா, we Vinod தம்பி, சந்தியா, அவங்க கும்பல் அப்படியே ஃபேமிலி. நான் மூணு மூணு குடும்பம் ஃபேமிலியாக பணம் நல்லா நொங்கு வாங்கி வெட்டி சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வர வேலை இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இந்தமாரி இப்போ பப்பிளி பழத்தை எங்கன்னா பார்த்துருப்பீங்களா?
ம் ம்
பப்பிளி பழம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். சின்ன சின்ன சைஸு இந்த இந்த சைஸில் தான் பார்த்துருப்போம். இது பாருங்க, ரெண்டு மூணு சைஸ் பப்பிளி பழம், இது ஒன்று தான் கணக்கு.
ம்
இந்த இந்த வச்சுங்க பாருங்க.
ம் ம்
இதுமாரி ஒரு நாங்கள் அஞ்சு அஞ்சு பழம் ஆறு பழம் எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்
நாங்கள் மூணு எடுத்துன்னு சங்கீதாவுக்கு ரெண்டு கொடுத்தோம், சந்தியா வீட்டுக்கு ரெண்டு கொடுத்துட்டோம்.
ம் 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 சூப்பராக இருக்குது.
நாங்கள் ரெண்டு எடுத்துகிட்டு வந்து பாரு. டடா. இந்த ஒரு பப்பளி பழம் வந்து அஞ்சு கிலோ வெயிட் இருக்கு மிளகு. இது பாரு, எட்டு தூக்குற பாரு.
ஆ ம்
ஜிம்முக்கு போகிறது நம்ம இந்த பப்பளி பழம் தான் ஜிம்மு பண்ணலாம் மிளகுது.
ம் பாடி ஒர்க் அவுட் பண்ணலாம்.
அந்த அளவுக்கு. ஆமாம், அந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
நல்லா சரியான வெயிட். ஆனால் நல்லா பெரியக்கா. இது என்ன சொல்லுவாங்கன்னா பப்ளி மஸ்கா மாரி பெருசாக சொல்லுவாங்க.
ம் பப்ளி மாஸ்கா வந்து இதை விட சின்னதாக தான் இருக்கும்.
ம் பெரிய பப்ளிக்கா.
ம்
ம் இதுமாரி நாங்கள் ஒரு ஆறுக்கா பிரிச்சிருந்தோம்.
ம்
ஆள் மூணு குடும்பத்துக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிரிச்சுக்கணும், ஷேர் பண்ணிக்கணும்.
ம் ம் ம்
ம் சூப்பராக இன்றைக்கி இன்னி நாள் வந்து எங்களுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
ம் சண்டேனாலே வந்து என்ஜாய் தான்.
ம்
ஆனால் இப்போ வந்து டபுள் ஹாப்பியாக இருந்தோம்.
ஆமாம். சரி, நம்ம வந்து பப்பிளி பழம் பார்த்தோமா இல்லையா?
ம் ம்
அப்போ பார்த்து வந்து காயாக தெரிஞ்சுது. இப்போ வந்து ஒரு பழுத்துடுது. வாங்க அறுத்து நல்லா நம்ம பீஸ் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம்
டேஸ்ட்டாக இருக்குது.
சரிம்மா.
ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். எனக்கு நம்ம முன்னொரு ஐட்டம் பிரிச்சு சாப்பிட்டோம்.
ம்
அது என்னமோ தெரியல, சங்கீதா வரும்போது தான் அந்த பப்பிளி மாத்திரம் நம்ம ஞாபகம் வருது. நம்ம முன்னாடி போகிறோம் வர ஞாபகம் வர மாட்டேது. அது வந்தப்போ தான் ஞாபகமாக தான் நாம் இருக்கு பார்க்குற நேரத்தில் தான் அந்த பப்பிளி மாதிரி நிறையா காயும் இருக்குது.
ம்
சூப்பராக பார்த்து பேசிட்டு வந்தோம். பரவாயில்ல, அம்மா காய் பேசி வந்தோம் நம்ம. ஆனால் நல்லா பழுத்துது வரல. அப்போ பார்த்து மாரி காய் நிறமாக இருந்தது, நல்லா பழுத்துது.
ம் ம் இப்போ வந்து இப்போ வந்து லைட்டாக மஞ்சள் கலரில் இருந்தது. இப்போ பார்த்தா பழம் ஃபுல்லாக மஞ்சள் கலர் தான் இருக்குது.
ஆமாம், இது வாங்க நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அப்புறம் பீஸ் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் சரிம்மா.
ம்
அப்படியே துணி சோப்பு போட்டு துவைச்சிடுங்களா?
துணி சோப்பு போட்டு துவைக்கிறாங்களா?
ம்
அந்த என் பப்பிளி பழத்தில் வந்து பிசினி மாரி ஒரு மாதிரி வரும், பால் மாரி.
ம்
அந்த பால்லாம் மேலே இருந்தால் உதடு எரியும். அதனால நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம்.
ம் ம்
நம்ம வந்து தோல் சாப்பிட போகிறோம், இருந்தாலும் அந்த மேலே பட்டால் எரிச்சல் வருன்றதுனால அழகாக சுத்தம் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதான்.
ம்
ம் பாப்பா இப்போ அழகாக வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன்.
ம் சரிம்மா. ம் ம் சரிம்மா.
இப்போ வந்து நம்ம அரிஞ்சிக்கலாம். அரிஞ்சு பீஸ் பீஸாக போட்டுக்கலாம்.
ம்
பார்த்தோம்.
பா கருமற்ற கத்தியால் வெட்டுறீங்க.
ஆமாம், நான் சின்ன கத்தி வந்து வச்சுக்கிறேன், தேடி பார்த்தேன் காணோம்.
ம்
சரி இந்த கத்தியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எடுத்துக்கிறேன்.
ஆ, அவசரத்துக்கு ஒரு பொருள் தரனா கிடைக்காதுப்பா.
ஆமாம், டன் டடா தூக்கி போட்டுருங்க.
ம் சூப்பராக கலர் அப்படியே இருக்குதுல்ல,
ம்
உள்ள சூப்பராக இருக்குதுல்ல.
சூப்பராக இருக்குது. வேற போகிற அழகாக இருக்கு பாரு, முத்து முத்தா.
ம்
இந்த வேற என்ன பண்ணுவாங்க, நம்ம எதுவும் பண்ணதும் இல்லை, பண்ணலான்ட்டு அந்த வேறையும் நல்லா கசக்கிட்டு நல்லா கசக்கிட்டு வெயிலில் காய வச்சா ம மிளகு மாரி இருக்கும்.
ம் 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 ம்
ஆமாம், ஆனால் கடிச்சு பார்த்தா இல்லை காரம் எந்த இது தெரியாது.
ம்
ஆனால் பார்க்கறது வந்து மிளகு சேப்பில் இருக்கும் அழகாக நல்லா.
ம் மிளகு மாதிரியே இருக்கும்.
ஆமாம், இது வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு தண்ணியில் போட்டு அப்படியே வச்சுட்டு நம்ம வெள்ளையர் பழம் வேஸ்ட் போட்டோம் இல்லையா, அதுமாரி வேஸ்ட் போட்டு அஞ்சு நாளைக்கு வந்து தோல் பூரா வந்து கசங்கிடும்.
ம் ம் ம்
அப்படியே கழுவிட்டு காய போட்டால் அழகான மிளகு
மிளகு இல்லை, மிளகு மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
மிளகு மாதிரி இருக்கும். ஆனால் எதுவும் யூஸ் பண்ண முடியாது.
ம் சும்மா விளையாட்டுக்கு.
ம் ஆமாம், சும்மா இங்கே பார்த்து நான் சொன்னேன் இல்லையா,
ம் ம்
அழகாக இருக்குதா? இப்போ நம்ம இந்த பூராத்தையும் சாப்பிட முடியாது, நம்ம திட்டமாக சாப்பிட்டு மீதி எடுத்து வச்சிடலாம்.
சரிம்மா.
ம் ம் இந்த வேற ஏன்னா முளையுமான்னு தெரியல.
ம்
நம்ம வீட்டுல ரெண்டு பப்பாளி செடி இருக்குது. அது வந்து ஆண் மரமாக பெண் மரம் இன்னும் நம்ம முடிவு பண்ணவே முடியல. ஏன்னு கேட்டால் அதில் பூ வச்சா தான் நம்ம எதுவுமே முடிவு பண்ண முடியும்.
ம்
அது இன்னும் பூவும் வைக்கல ஒன்றும் வைக்கல, அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ம் வளரணும்.
ம்
ம்
அழகாக வந்து வேற எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன்.
ம் ம் ம்
இப்போ வந்து நம்ம பீஸ் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா இருக்குதான்னு. நல்லா இருக்குதான்னு பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
ம்
பப்பாளி பழம் வந்து உடம்புக்கு நல்லது. ஜெயஸ்ரீ இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
ம் ம் ம்
அழகாக இருக்கா? சாப்பிட்டு பார்க்கலாமா? உண்மையிலுமே நான் வந்து சொல்லணுன்றதுனால சொல்லலை, உண்மையிலுமே இந்த பழம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்குது, இனிப்பாக இருக்குது.
ம்
என்ன மரம் என்ன பழம்னு இது ரகம்னு சொல்ல தெரியல எனக்கு ஒன்றும் கேட்டேன்னா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு என்ன ரகமான பழம்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், வந்து நான் பப்பாளி பழம் சராசரியாக பார்த்துக்கிறேன். ஆனால் சின்ன சின்ன பழம் சின்ன சின்ன பழம் இப்படி தான் இருக்குது. இது வந்து பழமே வந்து ஒரு ரெண்டு வச்சா அஞ்சு கிலோ நாலு கிலோ வரும், அந்த அந்த சைஸில் இருக்குது.
ம்
ஆனால் டேஸ்ட்டு வந்து சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராகவே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜெயஸ்ரீ அழகாக வந்து செங்காயை பிச்சிருந்து வச்சிருந்து ஒரு நாள் வச்சிருந்து நல்லா குப்புன்னு பழுத்துட்டு சூப்பராக சாப்பிட்டோம்.
ம்
அதுவும் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராகவே சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஆ
சூப்பராக இனிப்பாகவும் இருக்கிற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ஒரு சின்ன சின்ன காயெல்லாம் வந்து டேஸ்ட் இருக்காது அது, ஆனால் பழுத்து இருக்கும் நல்லா.
டேஸ்ட் இருக்காது. ஆமாம், இந்த இந்தமாரி சைஸில் பப்பாளி பழம் யார் யார் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடாதவங்க ஆமாம் கமெண்ட் பண்ணுங்க.
யார் யார் வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத கிராமத்து பொண்ணு Saranya யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பராக மீட் பண்ணி போயிட்டு வரட்டா. பாய்.
டாட்டா பாய்.